அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரொம்ப அன்பானவங்க, நம்பிக்கையானவங்க, சகிப்புத்தன்மை உடையவங்களும் கூட. தியாகம் செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தா இவங்களாக தான் இருக்கணும். கலையில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். கடவுள் பக்தி இவங்களுக்கு நிறையவே இருக்கும். நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியங்க. அதிகம் கோபம் வராது. அப்படி கோபம் வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரிஷபராசி அன்பர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய நல்ல குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அதை பார்த்து பயப்படவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சா நெஞ்சம் உள்ளவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் செலவாளிகள் தான். வாழ்க்கை துணை மூலிமா இவங்களுக்கு ஓரளவுக்கு செல்வம் இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வசீகரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. தொழில் சார்ந்த சிந்தனை இவங்களுக்கு கொஞ்சம் அடி அதிகமாகவே இருக்கும். கவர்ச்சியான கண்கள் உடையவர்களாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளிப்படையாக பேசும் குணம் உடையவர்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நேரம் இவங்கக்கிட்ட ரகசியம் தங்காது. உடனே அது எப்படியாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் நன்கு அறிந்து தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியங்கள இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இளம் வயதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனாலே என்னமோ இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு மன பக்குவம் இவங்களுக்கு வந்துடும். அனைவரிடமே நட்பாக பழகக்கூடியங்க. அவசர புத்தி கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி கஷ்டங்களை எளிதாக சமாளிச்சிருவாங்க. பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குணம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு உணவு பிரியர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த வேலையுமே செஞ்சாலுமே அதில் ஒரு ஈடுபாட்டுடன் செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி கா திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலந்தாமதமாக ஒரு சிலருக்கு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்களுக்கு குழந்தை பேர் இதெல்லாம் இருக்குது. சகோதர சகோதரிகளும் இவங்களுக்கு இருப்பாங்க.
அதே மாதிரி இவங்க ரொம்ப தைரியசாலிங்க. இவங்க வந்து தகவல் தொடர்புலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாமனார் வகையில் நல்ல ஒரு ஆதாயம் இவங்களுக்கு கிடைக்கும். பொது சேவையில் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி சுய முயற்சியின் மூலிமா முன்னேறக்கூடியவங்கள இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. தாயின் மீது அதிக பாசமுடையவர்களாக இருப்பாங்க. தாயோட ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்கும். தாயாருக்கு அடிக்கடி கொஞ்சம் உடல் நலத்தில் மட்டும் பிரச்சனை வரும். கல்வியெல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் உடையவர்களாக ஒரு சில டைமு நடந்துப்பாங்க. விவசாயத்தில் இவங்களுக்கு நல்ல பண வரவு இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் உங்களுடைய பார்த்த உறவுகள் வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் நாங்கள் சொன்ன குணங்கள் பொருந்தி போகுதா? பொருந்துது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, எதுலேயுமே திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவானுடன் ஐந்தாம் இடத்தின் அதிபதி புதனுடன் இணைய இருக்கிறார். அதனால் எந்த ஒன்றிலும் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் பெருமளவில் இந்த டைமு கொஞ்சம் பொறுமை முக்கியம். பொறுமை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா குருவின் பார்வை ஐந்தாம் இடத்துல பதிவதனால குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி நினைத்ததை இந்த டைமு நீங்கள் சாதிப்பீங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால எல்லாவற்றிலையும் லாபம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான யோகமும், ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு அமையும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பாடங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சில கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த டைமு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமில் உங்களுடைய குலதெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு துணையாக இருக்குது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். பொறுமையை மட்டும் கொஞ்சம் கடைபிடிங்க. இந்த மாதத்தில் சின்ன சின்ன தடைகள் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் நிறைவேறதுக்கு நீங்கள் பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, அக்டோபர் ஒன்று, ஆறு, பத்து, பதினைந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு கோமதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா எதுலேயுமே வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வார். அதே மாதிரி வியாபாரம் தொழிலெலாம் இதுவரையிலும் ஒரு முடக்க நிலை இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில அன்பர்கள்லாம் வெளிநாடு செல்லலாம், வெளியில் எங்கேயாவது போய் வேலை செய்யலாம் அப்படின்லாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாமல் வேலைக்காக விண்ணப்பித்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக முயற்சி செய்த ஒரு விஷயம் கூட இந்த டைமும் உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமு கிடைக்கும், நடக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் இந்த டைம் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் இருந்த அந்த சங்கடம், அந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்ம குரு அலைச்சல்ல கொஞ்சம் அதிகரிப்பார். அதனால் நல்ல ஒரு ஆதாயத்தையும் தருவார். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. திருமணங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி பெண்களுடைய நட்பு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டுங்க, கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது பத்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். திங்களூர் சந்திர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் சந்திர பகவானை தொடர்ந்து தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அங்கே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கிற நவ கிரகங்களில் உள்ள சந்திரனை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ரிஷபராசியின் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்துல பார்ப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெரியவர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வீடு கட்டலாம், தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரம் கூட இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளை தொடர்ந்து சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.